தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா பகுதிகளில் ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்கள் விட்டுட்டு போன கற்கள், கல்வெட்டுக்கள், சின்னங்கள் இதுவரை மர்மமாகவே இருக்குது. அப்புறம் போன வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னேன், யாருமே பண்ணலை. சரி விடுங்க, நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க கதைக்கு போகலாம். நான் முன்ன சொன்ன மாதிரி அந்த கற்களை ஐந்து வகையாக பிரிக்கிறாங்க. எட்டுக்கல், முதிர்கல், பிரிஹிஸ்டாரிக் கல்வெட்டுக்கள், ஹொய்சல கல்வெட்டுக்கள் மற்றும் மீனாட்சி அம்மன் சிலைகளில் இருக்கிற மாதிரி சின்னங்கள், இப்படி ஐந்து வகையாக பிரித்தாங்க. அந்த காலத்தில் யாரால் எதுக்காக இதெல்லாம் பண்ணாங்கன்னு யாருக்கும் தெரியலை. சிலர் இதை விண்மீன் வழிபாடுன்னும் இன்னும் சிலர் பண்டைய ஜோதிடம்னும் சொல்லிட்டு வராங்க. இது சுமார் ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ஆண்டுகள் பழமையானவை அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் இது மாதிரியான உண்மைகள் இருக்கிறதுனால தான் தமிழனும் தமிழ் மொழியும் எல்லா மொழிகளுக்கும் தாய் அப்படின்னு சொல்லிட்டு வரோம். இது மாதிரியான மிஸ்டீரியஸ் ஃபேக்ட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.